மயிலாடுதுறை அடியமங்கலத்தை சேர்ந்த இருபத்தெட்டு வயதான ஒரு இளைஞர் மர்ம நபர்களால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். இதை பற்றி போலீசார் விசாரணை செய்யும் போது என்ன தெரிய வந்திருக்குன்னா, மயிலாடுதுறையை சேர்ந்த அடியமங்கலத்தை சேர்ந்த குமார் என்பவருக்கு ரெண்டு மகளும் ஒரு மகனும் இருந்திருக்காங்க. அவருடைய பெயர், மகனுடைய பெயர் வந்து வைரமுத்து. இவருக்கு இருபத்தெட்டு வயதாகுது. இவர் தான் வந்து கொலை செய்யப்பட்டவர். இவரும் அதே பகுதியை சேர்ந்த மாலினி அப்படிங்கிற ஒரு பொண்ணும் பத்து வருடங்களா காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இதுக்கு பெண் வீட்டுக்காரங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆணவ கொலை கிடையாது, அகங்கார கொலை அப்படின்ட்டு மக்கள் பேசிட்டு வந்திருக்காங்க. என்னன்னா ரெண்டு பேருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். என்ன சமுதாயம் என்பதை குறிப்பிடல, பட் ரெண்டு பேருமே ஒரே சமுதாயம் தான். ஆனா பெண் வீட்டுக்காரர்கள் வந்து கொஞ்சம் அவங்க உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறனாலையும் இவங்க வந்து கொஞ்சம் ஏழை குடும்பம் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. இவங்க இரண்டு பேரும் பத்து வருடங்களா காதலித்து வந்தது அந்த ஊர் மொத்தத்துக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி மாலினி சொல்றாங்க. மாலினி வந்து காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு சென்னையில வந்து ஒரு மால்ல வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. சூப்பர்வைசரா வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அடி இவங்க லீவுக்கெல்லாம் அப்பப்ப வந்து லீவுக்கு ஊருக்கு வந்துட்டு போவாங்க போவாங்களாம். போய் போகும்போதெல்லாம் வந்து வீட்டுல எப்பவுமே அடி உதை அந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குமா. அவனை திருமணம் பண்ணக்கூடாது, வைரமுத்து திருமணம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு இல்ல இவங்க வந்து நான் திருமணம் பண்ணா அவதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எப்பவும் போல வந்துட்டு வேலைக்கு வந்து சென்னை கிளம்பி போயிடுவாங்களாம். அதே மாதிரி இப்போ வந்திருக்கும் போது அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இவங்க மறுபடியும் சண்டை போட்டு இவங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வைரமுத்து கிட்ட சொல்லி பதிவு பதிவு திருமணம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது இவங்களுடைய வேலை நிமித்தம் காரணமா இவங்க மறுபடியும் சென்னைக்கு போக வேண்டி வந்துச்சு. அந்த சென்னைக்கு போன கேப்ல இவர் ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு ஒர்க் ஷாப்ல வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது வைரமுத்து வேலை வீட்டுக்கு வரும்போது நைட்டு மர்ம நபர்கள் வந்து அரிவாளால வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. இந்த இறந்து பொண்ணுடைய சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, அது கொலை பண்ணது வந்து அந்த பொண்ணுடைய அம் அம்மா, தம்பி, அவங்க சித்தப்பா, இவங்க மூணு பேரும் தான் சேர்ந்து பண்ணிருக்காங்க, வேற யாருமே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு முறை அந்த பெண்ணினுடைய அம்மா வந்து இவ வேலை பார்க்கக்கூடிய ஒர்க் ஷாப்புக்கு வந்து மிரட்டல் கொடுத்துருக்காங்க. ஒன்னு அப்பவே வந்து தட்டி தூக்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிரட்டல் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து நமக்கு வெளியா இருக்கு. அந்த வீடியோ வந்து இவர் எடுத்திருக்காரு. யாருன்னா வைரமுத்து எடுத்திருக்காரு. அந்த வீடியோ நமக்கு வெளியா இருக்கு. நீ எல்லாம் ஒரு ஆம்பளைன்னு சொல்லி ரொம்ப வந்து தப்பு தப்பான வார்த்தைகளால வந்து அந்த அம்மா திட்டுறாங்க. இதை வந்து இவர் வீடியோ எடுத்ததை வந்து நமக்கு காமிக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நம்ம தோத்து போயிட்டோமா, பத்து வருஷம் காதலிச்சு தோத்து போயிட்டோமா, என் தெய்வமே எழும்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கதறாங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தூத்துக்குடி மாவட்டம் ஏழு அருகே ஆறுமுகத்தை சேர்ந்த கவின் செல்வகணேசனுடைய ஆணவ கொலை. அது வந்து வேற்று வேறு வேறு சாதி நிலை சேர்ந்தனால அந்த மாதிரி நடந்துச்சு. இது ஒரே ஜாதியா இருந்தாலும் அந்த பணம் பெரு பணம் பணம் இருக்கிறவங்க பணம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் நிறைய இடங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இதற்கு வந்து எந்த ஒரு அரசியல்வாதி அரசியல் தலைவர்கள் யாருமே இப்ப எதுவுமே கேட்கல அப்படிங்கிற மக்களிடையே வந்து பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. யாருமே இது வரைக்கும் இதை இதை பத்தி எதுவுமே பேசல.
அப்படிங்கிற மாதிரி. ஜாதி பிரச்சனைனா மட்டும்தான் வருவாங்களா, ஒரே ஜாதி பிரச்சனைனா வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பல பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாலினி அப்படிங்கிற பொண்ணு எனக்கு கண்டிப்பா வந்து இது நீதி கிடைக்கணும், எனக்கு அவன் இல்லாம என்னால இருக்க முடியாது, நாங்க வந்து காதலிச்சது தப்பா, எங்க காதல் தோத்துருச்சா, ரொம்ப வந்து அழுறாங்க. நான் வந்து வேலை நிமித்தமா போயிருந்தேன், போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதுக்கு காரணம் வந்து இப்ப இந்த வைரமுத்துனுடைய சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அம்மாவும் தம்பியும் சித்தப்பாவும் தானே. அவங்க அப்பாவும் என்ன சொன்னா, என் பையன் எப்படி கிடைப்பான் எனக்கு, எனக்கு வந்து வேண்டாம்ப்பான்னு சொல்லும்போது எனக்கு அந்த பொண்ணை விரும்பலப்பான்னு சொன்னான். சரி ஓகே நம்ம பையனுக்கு பிடிச்சிருக்கு, சரிப்பா கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாங்க. வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைக்கு வேலை வந்துச்சுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு மறுபடியும் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. இது வந்து யார் கொலை பண்ணா அப்படிங்கறத வந்து கூடிய சீக்கிரத்துல போலீஸ்காரங்க வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இது கொஞ்ச நாள் பேசுவாங்க இதை பத்தி, மறுபடியும் அது அப்படியே போயிடும். இதுக்கு முன்னாடி ரிதன்யா கேஸு, அஜித்குமார் கொலை வழக்கு, கவின் செல்வ கணேஷ் கொலை வழக்குலாம் என்ன ஆச்சு, அது மாதிரிதான் இதுவும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க மக்கள். நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.